என் தங்க பிள்ளையே, நீ நீண்ட காலமாக ஏங்கி கேட்ட ஒரு வெற்றி வரத்தோடு உன் ஆசையை நிறைவேற்றுவதற்காக இந்த வாராகி தாய் உன் இல்லத்திற்கே அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து விட்டேன். என்னை தொட்டு உள்ளே அழைத்துவிடு. சர்வ நிச்சயமாக இனி யார் தடுத்தாலும் சரி, உனக்கு வெற்றி என்பது இங்கு உறுதியாகிவிட்டது. நீயோ மனதிற்குள் இருப்பவருக்காக இந்த வரத்தினை என்னிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாய். இந்த வரத்தை தந்தால்தான் என் ஆசையும் என்னவரின் ஆசையும் நிஜமாகும் தருணம் வரும் தாயே என்று சொன்னாயல்லவா? இப்பொழுது உன்னவரின் ஆசையை நிஜமாக்க நான் வந்து விட்டேன். நடக்கப் போவதை மட்டும் பொறுத்திருந்து பார். எதிரிகளின் தொல்லையாலும் எதிரிகளின் அவமானத்தாலும் கூனி குறுகி நின்று கொண்டு உன்னை நிரூபிக்க முடியாமலும் உன்னவரின் நிலையை நிரூபிக்க முடியாமலும் நீ தவித்து கொண்டிருந்தாய். உன்னை கடந்து வந்தவர்கள் இப்படியெல்லாம் உன்னை காயப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்களே என்று கூட உன் மனதிற்குள் ஏதேதோ தோன்றிக் கொண்டிருந்தது. அத்தனையும் தாண்டி உனக்கு நான் தீர்மானித்ததை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது உன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று எண்ணாதே. நமக்கு காயத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அவர்கள் நம் நிலையை பற்றியெல்லாம் யோசிப்பதல்ல. நம் மனசாட்சியை பற்றி நாம் நினைத்து கொண்டு இருந்தாலும் அவர்கள் இதை பற்றி எல்லாம் நினைத்து கொள்வதே கிடையாது. அதனால் அவர்கள் அப்படித்தான் என்று நீ கடந்து வருவதற்கான வழியை மட்டும் எடுத்துக்கொண்டே இரு. எனது இந்த வார்த்தைகள் என் பிள்ளைகளின் செவி கேட்கும் நேரம் உன் ஆசையை நிறைவேற்ற இந்த தாய் வந்து விட்டாள் என்பதை உணர்ந்து கொள். மனமிட்டு பேசவே யாருமே இல்லையே என்று மனம் வருந்தாதே. உனக்கான வெற்றியோடு தான் இந்த தாய் நான் வந்து இருக்கின்றேன். காரணம் இல்லாமல் என் வார்த்தைகளை யாராலும் இங்கு கேட்க முடியாது. எப்பொழுது என்னை நோக்கி வந்து தாயே என்று அழைத்தாயோ, அம்மா என்று கூப்பிட்டாயோ, அந்த நேரத்திலே உனக்கானதை கண்டிப்பாக உன்னிடத்தில் சேர்ந்துத்தான் ஆக வேண்டும் என்று இந்த தாய் துணிந்து ஒரு முடிவு எடுத்து விட்டேன். அதில் ஒன்று முக்கியமானது உன்னவரின் ஆசை. நீ அவருக்காக இரவும் பகலும் தூங்காமல் வெள்ளி செவ்வாய் என்று பாராமல் என்னிடம் விளக்கு ஏற்றி இந்த வரத்தினை அவருக்காக கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்று உருகிவிட்டாய். விரதமிருந்து விரதமிருந்து என்னை அங்கு மனம் இறங்கச் செய்து விட்டாய். என் பிள்ளையே, சில பேரோ அவர்களின் வேலைக்காக இருந்து கொண்டு இருக்கலாம், குழந்தை வரத்திற்காக இருந்து கொண்டு இருக்கலாம், திருமண வாழ்க்கையை பற்றி இருந்து கொண்டு இருக்கலாம், நோய் நொடியிலிருந்து காப்பாற்ற என்னிடம் வந்து இருக்கலாம். இப்படிப்பட்ட சில பல பிரச்சனைகளை உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும்போது நீ உனக்கானவரின் ஆசையை எந்த விதத்திலாவது நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும் என்று ஒரு இக்கட்டான கடினமான பாதையில் என்னை நோக்கி ஓடோடி வந்து இருக்கின்றாய். நீயோ நினைக்காதே, இந்த தாயை நாம் தான் சென்று பார்த்து கொண்டு இருக்கின்றோம் என்று. வாரம் வாரம் அவளை பார்த்து கொண்டும் என்ன புண்ணிய பலன் நமக்கு கிடைத்துவிட்டது என்று. என் தங்கமே, நீ என்னை பார்க்க வருவதில்லை. என் அனுமதி இருந்தால் மட்டும்தான் என்னை பார்த்து கொள்ள நீ வர முடியும் என்பதை நீ உணர்ந்து கொள். என் அனுமதியோடு தான் வாரம் வாரம் என்னை வந்து பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் நீ எனக்காக தீபத்தை ஏற்றி உன் கரும வினையினை குறைத்து கொண்டு இருக்கின்றாய். அதன் மூலம் முன்னவரின் ஆசை நிறைவேறுவதற்கும் வழித்துணையாக அமைந்து கொண்டு இருக்கின்றது. இப்பொழுதும் நீ உன்னவருக்காக வழிகளோடு தான் அங்கு போராடி கொண்டு இருக்கின்றாய். அதை பார்த்ததும் இந்த தாயானவள் அமைதி கொள்கிறேனோ என்று எண்ணாதே. அந்த வழியை பொறுத்து கொள்வதால் நீ வாழ்க்கையில் வெற்றி கொள்ளும் தருணத்தை பெறத்தான் போகிறாய் என் தங்கமே. என் கண்ணின் மணிகளுக்கு சோதனைக்கு இடையில்தான் வாழ்க்கையின் யதார்த்தம் புரிவதற்கான நிலையை உருவாக்க வந்து இருக்கின்றேன். இனி யாருக்காகவும் காத்திருக்கும் நிலையை உன் தாயானவள் உனக்கு கொடுக்கப் போவதே கிடையாது. நீ மனசோர்வான இடத்தில் என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? உன் நம்பிக்கையை இழந்து தன்னம்பிக்கையை விட்டு எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து பின்வாங்கி விடலாமா என்ற ஒரு நினைவுகளோடு அசை போட்டு கொண்டு இருக்கின்றாய். ஏனென்றால் என்ன செய்தாலும் என்ன நடந்தாலும் என் நிலை அப்படியே தானே மாறாமல் இருந்து கொண்டு இருக்கின்றது. நான் எல்லாவற்றையும் விற்று விட்டு அப்படியே சென்று விடுகிறேன், வாழ்க்கை முடிந்து விட்டது, அவ்வளவுதான் என்று நீயாகவே ஒரு கணிப்புக்கு வந்து விடுகிறாய். நான் தான் உனக்கான விடையை கடைசி அத்தியாயத்தில் கூட வைத்திருப்பேன் என்று சொன்னேனே, அதன் பிறகும் ஏன் அதை நம்ப மறுத்து கொண்டு இருக்கின்றாய்? உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்தது யாரென்று நினைத்தாய்? இந்த தாய் வராகிதான். உன் பாதையில் கஷ்டமே இல்லை என்றால் அது உனக்கான பாதையாக இருக்காது என்பதை முதலில் உணர்ந்து கொள். உனக்கு முன்னதாகவே யாரோ சென்று அந்த பாதையை தெளிவுபடுத்தி விட்டார். அது அவர்களுக்கானது, அதுதான் உண்மை.
இப்பொழுது நீ படுகின்ற துயரங்களின் கஷ்டத்தையும் நான் உனக்கானதாகத்தான் விதித்திருக்கின்றேன். இல்லை என்று எப்பொழுதுமே மறுத்ததில்லை. ஆனால் அதன் பிடியிலிருந்தும் அதன் துன்பத்தின் துயரத்திலிருந்தும் உன்னை விடுவிக்க இந்த தாயை கரம் கொண்டு காப்பாற்ற வந்து விட்டேன் என்பதை நீ உணர்ந்து கொள். என் தங்கமே, அப்படிப்பட்ட விஷயத்தை உனக்கு புரிய வைப்பதற்கு நான் வந்திருக்கும் போது நீ நல்லதை மட்டுமே நினைவுகளோடு பகிர்ந்து கொள். கடந்து வருகின்ற பொழுது கஷ்டத்தை மட்டுமே நீ நினைத்து நினைத்து கவலை கொள்ளாதே. அந்த கஷ்டத்திலும் சிறு துள்ளிகளைப் போல் உனக்கான பெருமகிழ்ச்சி வந்திருப்பதை ஏன் மறந்தும் மறுத்தும் விட்டு கொண்டு இருக்கின்றாய்? என் வாழ்க்கையை நான் தானே வாழ முடியும் என்று முதலில் எண்ணிக்கொள். ஒவ்வொரு நொடியும் அடுத்தடுத்த அனுபவமாக இருக்குமோ என்று எண்ணி விடுவதை தாண்டி எந்த நிலை இருந்தாலும் நான் அதை அனுபவிக்க தயாராகிவிட்டேன் என்பதை உணர்ந்து கொள். ஒன்றை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். கஷ்டத்தை யார் ஏற்க ஒருவர் துணிந்துவிட்டு செல்கிறார்களோ அவர்களுக்கு இனி கவலை என்பதே கிடையாது. ஏனென்றால் அந்த தோல்விகளை தோற்று போகின்ற அளவுக்குத்தானே அவர்களின் முயற்சியின் வீரியத்தையும் அளவினையும் கூட்டிக் கொண்டே இருக்கின்றார்கள். அதன் பிறகு ஏன் தங்கமே நீ சற்றும் யோசித்து கொண்டே இருக்கின்றாய்? நான் உன்னோடு இருப்பதை உணராமல் ஏன் ஏதேதோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? மனமுடையாதே, உன்னையே நீ வருத்தி கொள்ளாதே. என் பிள்ளைகள் ஒருவேளை உணவு உண்ணாமல் இருந்தாலும் என் மனம் எவ்வளவு வருந்திக் கொள்கிறது என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி உன்னை பார்த்தும் உனக்கான ஆசையை நிறைவேற்றாமல் நான் இருந்துவிட்டு விடுவேனோ? மனசோர்வுடன் நீ செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து என் மனமும் இங்கு கலங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. அதையெல்லாம் தாண்டி நீ தைரியத்தோடு இங்கு போராட வேண்டிய காலகட்டத்தை நெருங்கிவிட்டாய். இந்த செயலை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதை நீ உறுதியாகவும் தெளிவாகவும் புரிந்துவிட்டு நீ எதிர்நோக்கும் இடத்திலிருந்து உனக்கான வெற்றி செய்தி வரத்தான் போகிறது என்பதை நீ நம்பிக்கையோடு செயல்படுத்தி கொண்டே இரு. நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை என்று யார் சொன்னது? அதற்கான பணிகளைத்தான் நான் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றேன். என் கையில் இருப்பது உனக்கானதாக இருக்கும் போது அதை பெற வேண்டிய நல்ல நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய் என்பதை உணர்ந்து கொள். நம்பிக்கையோடு காத்திருக்கிறாய். என் கண்ணின் மணியே, உன் வேண்டுதல் பலித்து விட்டது. உன் காத்திருப்புக்கான பலனும் கிடைத்து விட்டது. உனக்காக ஒருவர் இருந்து கொண்டு இருக்கும் நிலையில் அவருக்காக நீ வைத்த வேண்டுதல் இப்பொழுது இங்கு உனக்கு கிடைக்க வரப்போகிறது.
காலமும் நேரமும் கனிந்து உனக்கான வெற்றியோடு நான் வந்து இருக்கும்போது வெற்றி கனியை வாங்காமல் சென்று விடாதே. இழந்து விடுவோமோ என்று எண்ணிக்கொண்டு மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. என் கண்ணின் மணியே, உன் மனதை குழப்பிக் கொள்வதற்கு இங்கு என்ன இருக்கின்றது? நீ என் பிள்ளையாகவே, என் செல்ல பிள்ளையாகவே வந்துவிட்ட பிறகும் எதையுமே இழக்கப் போவதில்லை என்பதை மட்டுமே நீ மறந்து விடாதே. எதையுமே இழக்கப் போவது இல்லை என்பதை மட்டும் தீர்க்கமாக நம்பு. நான் உன்னுள்ளே இருந்து உனக்கான வெற்றியின் பாதையை உனக்குள் உருவாக்கி அதன் மூலம் வழிநடந்து செல். இதில் நிச்சயம் நீ வேண்டியது கிடைக்கத்தான் போகிறது. உன் மனம் ஏங்கியது உன் கையில் வந்து சேரத்தான் போகிறது என்ற உணர்வுகளோடு உனக்கான வரத்தை அள்ளி குவிக்க வந்து இருக்கின்றேன். வரங்களை வாய்ப்புகளாக நீ தேடிக்கொண்டிருக்கும் இந்த வேளையிலே வாய்ப்பை நீ போகும் இடத்திலெல்லாம் உருவாக்கி உனக்காக காத்திருக்கும் இந்த வாராகியை விட்டு விடாதே. வெற்றிக்காகத்தானே இத்தனை கால சோதனையில் நீ அங்கு எப்படியாவது எனக்கானது கிடைத்தால் போதும் என்று நினைத்து கொண்டு போராடி கொண்டே இருக்கின்றாய். நீண்ட காலம் போராட்டமானது முற்றிலும் முடிவுக்கு வந்து நீ சந்தோஷமாக வாழும் தருணத்தையும் உனக்கான வெற்றி பாதையை தேர்ந்தெடுக்கும் தருணத்தையும் இந்த தாய் நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். நீ நிச்சயமாக வென்று விடுவது உறுதியாகிவிட்டது. உன் மகிழ்ச்சியை உனக்கு தருவதென்று நான் வந்து விட்டேன். உன்னவரின் ஆசையும் நிறைவேறிவிட்டது. ஓம் வராகி தாயே போற்றி.